இந்த வீடியோவில் சேம் ஆலியா கட் கலெக்ஷனில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை வந்து ஒவ்வொரு ரீலாக செக் அவுட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட அம்பர்லால வந்திருக்கு. ஓப்பன் வராது, சைட் க்ளோஸ்டு வந்துடும். நல்ல ஒரு லென்த்தான டாப்பு, ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, நல்ல ஃபேப்ரிக்ல இருக்குது. ப்ரௌன், ரெட்டு, இந்த மாதிரி மஸ்டர்ட் எல்லோ எல்லாமே மிக்சிங் ஷேட்ல ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. சைடு ஓப்பன் வேண்டாம், அம்பர்லால எங்களுக்கு வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன் வேணும் அப்படிங்கிறவங்க இதை கூட நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டியை நல்ல ஒரு ஃபேப்ரிக்ல இருக்குது. ரயான் மிக்ஸ்டு காட்டன்ல ஜஸ்ட் 680 ரூபாய்க்கு நீங்கள் வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது. இதுல bottom பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பிளாசோ டைப்ல வந்துடும், ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் shawl பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல லென்த்தாகவே ஷிஃபான் ஷால்லாம் இந்த மாதிரி ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங்கில் டாப்போட டிசைனில் லேஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Green, blue and mustard yellow mixing ஷேடில் சூப்பராக இருக்குது. ஸோ ஆலியால இந்த மாதிரி ஒரு 3 பீஸ் செட் அவைலபிளாக இருக்குது. சைடு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆலியா வித் நைரா வந்துடும். அண்ட் bottom பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ bottom வந்து எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் பாட்டமோட எண்டிங்லையும் டாப்போட அதே டிசைன் லேஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் shawl வந்து நமக்கு ஷிஃபான் ஷாலில் ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங்கில் ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த கலர் பிடிச்சிருந்தா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஷிஃபான்ல ஷால் வேண்டாம், காட்டனில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறவங்களுக்கு கூட இந்த மாதிரியான கலெக்ஷன் பை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு லைட் ஷேட் விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சான்ஸ். பீச் கலர்ல இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, மைல்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் நெக்கில் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் அண்ட் மிரர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க த்ரெட்ல, ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லென்த்துமே உங்களுக்கு கம்மியாலாம் வராது, நல்ல லென்த்தான டாப் வந்துடும். ஆலியா வித் நைரா. அண்ட் இதில் வந்து bottom பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சின்ன சேஞ்சஸ் எலாஸ்டிக் வித் ரோப்போட கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஸோ எல்லாமே உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சேம் டாப்போட அதே டிசைனில் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் அண்ட் ரோப் இந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. shawl பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மல்மல்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைனில் ரெட் கலர்ல இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. bottom பார்த்தீங்கன்னா சேம் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி எலாஸ்டிக் அண்ட் ரோப் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அண்ட் இதுலேயும் நமக்கு shawl பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஷாலாக வந்துடும். அண்ட் இதுலேயும் shawl பார்த்தீங்கன்னா மல்மல்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கம்மியான ரேஞ்சில் நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்கிட முடியாது. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு எந்த இஷ்யூவுமே வராது. ரொம்ப சூப்பரான இம்போர்ட்டட் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கேன்.